முகம் பொலிவாக இருப்பதற்கு ஒரு தேஜஸ் வரணும் இல்லையா? ஃபேஸில் வந்து ஒரு க்ளோவிங் ஸ்கின் வர்றதுக்கு நம்ம இயற்கையான முறையில் என்னென்ன பண்ணலாம் அப்படின்றது. நிறைய பேருக்கு அந்த டெட் செல்ஸ் தான் அங்கங்கே தேங்கி என்ன ஆகும்னா ஸ்கின்னோட டோனே நமக்கு மாறின மாதிரி இருக்கும். அவர்கள் எல்லாருக்குமே அந்த ஸ்கின் நல்லா நார்மலாக ஒரு பொலிவாக ரெகுலராக நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கிட்டே வரும்போது கரும்புள்ளிகள், கருந்திட்டுகள் இருக்குது, அடிக்கடி எனக்கு வந்து ஃபேஸில் பிம்பிள்ஸ் வருது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இந்த ஃபேஸ் பேக் நம்ம ரெகுலராக கை வச்சு கிழிச்சோம்னா அப்படியே கோடு விழுதுங்க வெள்ளையா அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்ச நாள் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் சொரியாசிஸ் மாதிரியான பிரச்சனைகளும் வருது. வணக்கம், நான் Dr.Nithya, siddha physician. முகம் பொலிவாக இருப்பதற்கு ஒரு தேஜஸ் வரணும் இல்லையா? ஃபேஸில் வந்து ஒரு க்ளோவிங் ஸ்கின் வர்றதுக்கு நம்ம இயற்கையான முறையில் என்னென்ன பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஒரு க்ளோயிங் ஸ்கின் வரணுன்றது தான் எல்லாரோட ஆசையும் இல்லையா? இப்போ நிறைய காஸ்மெட்டிக்ஸ் வந்துருச்சு. இந்த சீரம் யூஸ் பண்ணுங்க, நைட் டைம்ல இந்த சீரம் யூஸ் பண்ணுங்க, இந்த ஃபேஸ் பேக், இந்த ஆயில், ஸோ நிறைய வந்துருச்சு. ஸோ இது எல்லாமே முன்னாடி நம்மளுடைய சித்தர்கள் நமக்கு கொடுத்த விஷயங்கள். ஸோ அதுக்கப்புறம் வழி வழியாக நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திய விஷயங்கள் தான் இன்னைக்கு திரும்பவும் வந்துட்டு இருக்கு. நம்ம அதை எல்லாமே பயன்படுத்திட்டு இருக்கோம். இயற்கையான முறையில ரொம்ப ரொம்ப சிம்பிளா எப்படி நம்ம சருமத்தை பாதுகாக்கலாம், சருமத்தை பாதுகாக்க மூலிகைகள் நம்ம எது பயன்படுத்தலாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஸ்கின் நல்லா க்ளோவா இருக்கிறதுக்கு உணவு முறைகள் ரொம்ப முக்கியம். உணவு முறைகள் அதுதான். ஸோ எந்த ஒரு விஷயமே நம்ம வந்து ஹேர் ஆயிலாக இருக்கட்டும், ஃபேஸ் க்ரீம் இல்லை ஃபேஸ் பேக் போடுறோம், ஃபேஸ்க்கு இந்த ஆயில்லாம் யூஸ் பண்ணுறோம், இதுக்கு பலன் நமக்கு நிச்சயம் கிடைக்கும். ஆனால் இதனுடைய பலன் முழுவதுமாக கிடைக்கணும் அப்படின்னா இன்டர்னலாக நம்மளுடைய ரத்தம், ஸோ பிளட்ல இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் நமக்கு ரிமூவ் ஆகணும். ஸோ பிளட் பியூரிஃபையர் நம்ம எடுக்கணும். அதற்கு அடுத்தது பார்த்தோம்னா குடல் சுத்தி ரொம்ப முக்கியம். ஸோ குடல் பகுதியில் இருக்கக்கூடிய கழிவுகள், மலச்சிக்கல் இல்லாமல் நம்ம பார்த்துக்கணும். என்னதான் ஃபேஸ்க்கு நம்ம வந்து க்ரீம் போடுறோம், இதை போடுறோம், ஆயில் யூஸ் பண்ணுறேன், ஓகே, அப்போ இன்டர்னலாக நம்மளுடைய கழிவுகள் வெளியேறாமல் நமக்கு ரிசல்ட் இருக்காது. ஸோ இதை நம்ம கவனத்தில் வச்சுக்கணும். ஸோ அப்போ அந்த மாதிரி நம்ம சில வழிமுறைகள் என்னன்றதும் நான் சொல்கிறேன். இதில் பேசிக்காக பார்த்தோம்னா மஞ்சள் நம்மளுடைய சருமம் பொலிவாக இருப்பதற்கு, சருமத்தில் பாதிப்புகள் இல்லாமல் இருப்பதற்கு மஞ்சள் ரொம்ப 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 முக்கியமானது. மஞ்சளை எப்படி பயன்படுத்தலாம்? எக்ஸ்டர்னலாகவும் நம்ம பயன்படுத்தலாம், இன்டர்னலாகவும் நம்ம பயன்படுத்தலாம். ஸோ உள்ளுக்கு மஞ்சளை எப்படி பயன்படுத்துவது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இந்த மஞ்சள் நம்ம எடுக்கும் பொழுது, மஞ்சள் பொடியாக எடுக்கும்போது, அதுவும் பச்சை மஞ்சள் கிடைச்சா இன்னும் சிறந்தது. ஸோ நிறைய இடங்கள்ல நமக்கு பச்சை மஞ்சள் கிடைக்கும், மஞ்சள் கிழங்கு இல்லைங்களா? இது நம்ம பயன்படுத்தும் பொழுது சருமத்திற்கு ரொம்ப நல்லது. சிலருக்கு ரொம்ப ட்ரை ஸ்கின் இருக்கும். நம்ம பார்த்தோம்னா லைட்டா கையில வச்சு இப்படி சொரிஞ்சோம்னாவே தெரியும், ஒரு மாதிரி ட்ரை ஸ்கின் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும்.
கை வச்சு கிழிச்சோம்னா அப்படியே கோடு விழுதுங்க வெள்ளையா அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் சொரியாசிஸ் மாதிரியான பிரச்சனைகளும் வருது. ஸோ இவர்களுக்கு ஸ்கின் எப்பவுமே டல்லாக தான் இருக்கும். அதுவும் இப்போ மழைக்காலம் வருது, அடுத்ததாக இந்த கிளைமேட் சேஞ்ச் ஆக போகுது. ஸோ வின்டர் டைம்லலாம் ரொம்ப ட்ரைனஸ் இருக்கும், ஸ்கின் ட்ரை ஆகிட்டே இருக்கும். ஸோ இதற்கு நம்ம என்ன பண்ணலாம், அப்போ மஞ்சளை எப்படி பயன்படுத்துவது அப்படின்னு சொல்லி, பச்சை மஞ்சள் இருக்குது, அதனுடைய மேல் தோல் நல்லா ரிமூவ் பண்ணிடணும். ஸோ மேல் தோல் நம்ம ரிமூவ் பண்ணிட்டு ஒரு 5 இன்ச்சு அளவுக்கு சும்மா ஒரு துண்டு அளவுக்கு எடுத்து சின்ன சின்ன பீசஸாக நம்ம கட் பண்ணி அம்மியில் வச்சு நல்லா அரைச்சிக்கோங்க. நல்ல பேஸ்ட் மாதிரி அரைச்சா ஒரு நெல்லிக்காய் சைஸ்க்கு நமக்கு வரும். இதை நம்ம என்ன பண்ணுறோம்னா 100 ml பாலில் இந்த மஞ்சளை போட்டு நல்லா கலந்துடணும். இதனோட நம்ம என்ன பண்ணுறோம்னா கொஞ்சம் தேன் கலக்கணும். தேன் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தேன் கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். ரெகுலராக தினந்தோறும் காலையில் இது குடிக்கலாம். இதை எப்படி நம்ம குடிக்க போகிறோம்னா, இந்த மஞ்சள் கிழங்கு நம்ம ரெகுலராக பாலில் கலந்து தேனோட டெய்லி காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடி குடிச்சிடணும். இந்த மாதிரி நம்ம குடிச்சிக்கிட்டே வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகள் நமக்கு வெளியேற ஆரம்பிக்குது. ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறுது அப்படின்னு சொன்னால் உடல்லையுமே நமக்கு நல்ல மாற்றம் கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இப்போ கழிவுகள் வெளியேறும், குடல் பகுதி சுத்தமாகும். நமக்கு ஃப்ரீ ரேடிகல்ஸ் ரிமூவ் ஆகும்போது ஸ்கின்ல இருக்கக்கூடிய டெட் செல்ஸ் ரிமூவ் ஆகிடும். இப்போ நிறைய பேருக்கு அந்த டெட் செல்ஸ் தான் அங்கங்கே தேங்கி என்ன ஆகும்னா ஸ்கின்னோட டோனே நமக்கு மாறின மாதிரி இருக்கும். அவர்கள் எல்லாருக்குமே அந்த ஸ்கின் நல்லா நார்மலாக ஒரு பொலிவாக வர்றதுக்கு மஞ்சள் கிழங்கு பால் தேனோடு கலந்து டெய்லி ரெகுலராக எடுக்கலாம். மஞ்சள் கிழங்கு இல்லை அப்படின்னா மஞ்சள் பொடி நம்ம பயன்படுத்தலாம். இந்த கம்மு மஞ்சள் அப்படி இருக்கு இல்லைங்களா, இல்லை விரலி மஞ்சள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விரலி மஞ்சள் பொடியை நம்ம வீட்டில் வாங்கிட்டு வந்து நம்மளே வீட்டில் அரைச்சிட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பாலில் போட்டு கொஞ்சம் தேன் கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி இதை குடிச்சிக்கிட்டே வரணும். ஸோ டெய்லி நம்ம குடிக்கும் பொழுது எத்தனை நாட்கள் குடிக்கலாம்னா தொடர்ந்து 30 நாட்களோ இல்லை ஒரு 48 நாட்களோ நம்ம குடிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ரெகுலராக நம்ம குடிக்கும் பொழுது கல்லீரல் பலப்படுது, மண்ணீரல் தொடர்பான பிரச்சனைகள், நமக்கு ஸ்கின்ல இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ், பிளட்ல இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ், இது எல்லாமே நமக்கு நல்லாவே க்யூர் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். அப்போ ரெகுலராக நம்ம இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரணும். ஃபேஸில் நமக்கு வந்து நல்லா பிரைட் ஸ்கின் பிரைட் ஆகணும், ஒரு தேஜஸ் வரணும்னா என்னென்ன ஃபாலோ பண்ணலான்றதை நான் சொல்கிறேன். இதில் முக்கியமாக பார்த்தோம்னா மாசிக்காய் பொடி நமக்கு பயன்படுது. மாசிக்காய் பொடி, அதனோட ஜாதிக்காய் பொடி ரெண்டுமே நம்ம எடுத்துக்கணும். இதனோட கஸ்தூரி மஞ்சளும் கொஞ்சம் சேர்த்து, ஸோ இது மூன்றும் ஒன்றாக சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். ஸோ ரோஸ் வாட்டர் கொஞ்சம் விட்டுக்கலாம், தயிர் இருந்தால் தயிரில் மிக்ஸ் பண்ணி ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டே வரணும். ஸோ ரெகுலராக நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கிட்டே வரும்போது கரும்புள்ளிகள், கருந்திட்டுகள் இருக்குது, அடிக்கடி எனக்கு வந்து ஃபேஸில் பிம்பிள்ஸ் வருது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இந்த ஃபேஸ் பேக் நம்ம ரெகுலராக போடலாம். அதுக்கப்புறம் இந்த ஆலோவேரா, கற்றாழை. ஸோ கற்றாழையை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு இந்த ஜெல் மட்டும் எடுத்து ஃபேஸில் ரெகுலராக போட போட கண்டிப்பாக பல நாளாக திரும்ப திரும்ப எனக்கு வந்து பிம்பிள்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷனாக இருக்கும். So natural methods, so chemicals எதுவும் இல்லாமல், ரொம்ப எக்ஸ்பென்சிவான காஸ்மெட்டிக்ஸ் எதுவும் யூஸ் பண்ணாமல் நேச்சுரலாக இயற்கையான முறையில் பொலிவான சருமம் பெறுவது எப்படி அப்படின்றத இந்த பதிவில் பார்த்தோம். மருத்துவம் தொடர்பான ஆலோசனை உங்களுக்கு தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.